குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை Kovai K M C H மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு எட்டு ஏழு ஐந்து நான்கு எட்டு எட்டு ஏழு ஐந்து ஆறு எட்டு.
கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற டிஎன்பிஎஸ்சி குரூப் போர் தேர்வில் ராமேஸ்வரம், கீழக்கரை மையங்களில் தேர்வு எழுதியவர்கள் முதல் நூறு இடங்களில் வெற்றி பெற்றது தொடர்பான வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கோரிய மனுவை மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு முடித்து வைத்துள்ளது. இது தொடர்பாக மதுரை மேலூரைச் சேர்ந்த ஸ்டாலின் என்பவர் தாக்கல் செய்திருந்த மனுவில் இந்த வழக்கில் கீழ்நிலை அதிகாரிகள் மட்டும் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் உயரதிகாரிகள் யாரும் வழக்கில் சேர்க்கப்படவில்லை என்று குறிப்பிட்டிருந்தார். உயரதிகாரிகளின் ஆதரவு இல்லாமல் இந்த மோசடி நடைபெற்றிருக்காது என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். எனவே இந்த வழக்குகளை சிபிஐ விசாரணைக்கு மாற்றியும் எதிர்காலத்தில் முறைகேடுகள் நடைபெறுவதை தடுக்க மாநிலம் முழுவதும் யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி பயிற்சி மையங்களை கண்காணிக்க குழு அமைக்க உத்தரவிட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த மனு நீதிபதிகள் S M Subramaniam, A D Mariyaglad அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது ஏற்கனவே இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டுவிட்டது என்று டிஎன்பிஎஸ்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து இந்த மனு மீது வேறு உத்தரவு பிறப்பிக்க வேண்டிய தேவை இல்லை என குறிப்பிட்டு நீதிபதிகள் வழக்கை முடித்து வைத்தனர். புதுச்சேரியில் லஞ்சம் வாங்கிய இரண்டு உதவி ஆய்வாளர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு அவர்களுக்கு உதவியாக இருந்த மூன்று போலீசார் ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். சுல்தான்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர்கள் முகமது ரஃபிக், ஷர்மிளா தம்பதியினர். இவர்களது மகள் காதலனுடன் வீட்டை விட்டு வெளியேறிய நிலையில் இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். காவல் உதவி ஆய்வாளர் சரண்யா பத்தாயிரம் லஞ்சம் கேட்ட நிலையில் ஐந்தாயிரம் ரூபாய் அனுப்பினார் ரஃபிக். இது தொடர்பான புகாரில் சரண்யா சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். இதேபோன்று போதைப் பொருட்களை விற்பனை செய்த சம்பவத்தில் வழக்கு பதியாமல் இருக்க லஞ்சம் பெற்ற உதவி ஆய்வாளர் பக்ரிசாமியும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். இவர்களுக்கு உதவிய மேலும் மூன்று காவலர்கள் ஆயுதப்படைக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். பெங்களூருவில் ஆர்சிபி வெற்றி பேரணி கூட்ட நெரிசலில் உயிரிழந்த பதினைந்து வயது சிறுமி அணிந்திருந்த நகைகள் பிரேத பரிசோதனையின் போது திருடப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக உயிரிழந்த சிறுமி திவ்யான்ஷியின் பெற்றோர் பெங்களூரு போலீசில் அளித்துள்ள புகாரில் தங்கள் மகள் உயிரிழந்தபோது அவரது காதில் அணிந்திருந்த கம்மல் பிரேத பரிசோதனைக்கு பின்னர் காணாமல் போய்விட்டதாக தெரிவித்துள்ளனர். புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து பிரேத பரிசோதனை செய்யப்பட்ட மருத்துவமனையில் விசாரணை நடத்த தயாராகியுள்ளனர்.
குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை Kovai K M C H மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு எட்டு ஏழு ஐந்து நான்கு எட்டு எட்டு ஏழு ஐந்து ஆறு எட்டு.